இங்கே பாருங்க, எங்கள் மச்சான் ஹோட்டலில் பட்டாசு செய்கிறோம்.
மச்சான் பட்டாசு வெடிச்சு
இப்போ அவன் மச்சான் வந்து எழுப்புனா எந்திரிக்க மாட்டாப்புல. அது நாங்கள் இப்போ அந்த ஓட்டையில் பற்ற வச்சு போட போகிறோம். என்ன என்ன உள்ள உள்ள வைண்ணா. வை வை. ஏன்னா எங்கள் மச்சானுக்கு பாருங்க, இந்த ஊர் தான். இன்னொன்று இன்னொன்று.
இதான் குண்டா?
ம், இதான் குண்டு.
புது மாடல். போதுமா அந்த துப்பாக்கி? ஒன்னையா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சுட்டுருவாங்க.
மாற்றி மாற்றி வெடிச்சுக்குவோம்.
அதான்.
க்ளோஸ் பண்ணும்போது வெடிக்குது.
பேர் சுடு.
சுட்டு விடு.
இந்த சுடு.
என்ன இல்ல, எனக்கு பயமாகுதுமா.
நீ சுடுமா. நீ சுடு.
அம்மா, அவ்வளோதான், பட்டாசு அடிச்சாச்சு தீபாவளிக்கு. உன்னை ஷூட் பண்ணிடுறேன். போதுமா தங்கம்? அருமையாகுதுல?
விழுந்துட்டேன்.
பயமாகுது.
உங்க அம்மாவில் சொல்லுப்போம்.
போ.
ஏன் கை பண்ணு.
ஹேண்ட்ஸ் அப் கை பண்ணு.
அப்படியே எடுக்கணும். கையை வெடிச்சா.
வெடிக்க மாட்டேங்குது இன்னும். என்ன பறக்குது? ஆ.
இப்படி வச்சிடணும். இது பேர் தான் கையில் பிடிச்சி வெடிக்கிறது. பெஸ்ட்டு தூரமாக வந்துடணும். ஒரு கையில் பற்ற வச்சிட்டோம், வெடியும்.
வெடியும். ஹாப்பி தீபாவளி. எங்கப்பா வெடியும்ட்டு வெடிக்க மாட்டேங்குது.
பாட்டு வரேன்.
மீன் வெடிக்கணுமாப்பா? இத்தனை பேர் இப்படி வெடியாத வெடியாத எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஏ, கையில பிடிச்சி வைக்கலாமா இல்லை அப்படியே பற்ற வைக்கலாமா?
எப்படி வேணாலும் பண்ணு.
கையிலே வைக்கலாம் விடு. கையில பற்ற வைக்கலாம். எப்படின்னு பத்து கையில பிடிச்சி இந்த பட்டாசை நான் கையில வெடிக்க போறேன்.
ம்.
இந்த பட்டாசை.
எங்க வீட்டுக்காரி பதறது.
இப்படி பற்ற வச்சுட்டு இப்படி வந்துட்டுமா. டேய், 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 தம்பி, கையில வைக்கணும். இது பேர் தான் ஐயோ, ஐயோ.
கையில். ஹாப்பி தீபாவளி.
எப்படி?
பழசு அங்க ஒண்ணு பழசு இருக்குது பாரு. அஜித் ஒன்று பழசு ஒண்ணு வச்சு பாரு, எரியல அதான். சரி, அதையும் ஒண்ணா பத்து வச்சிரு.
வீடியோ.
அவத்த ஒண்ணு இருக்குது பாரு, இன்னொன்னு சேர்த்து.
இப்ப அந்தாண்டு வைக்கிருப்பா.
கிருபே, தூரமா வாங்கடா, இங்கேயே வைக்காதீங்க.
இல்லடா.
வெடி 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 வெடி.
தூக்கி தண்ணியில போடு.
இங்க வச்சாங்க, அங்க தாங்க வச்சிட்டு இருக்கிறேன்.
முறையில.
கிருபே, பாக்குறியா? இப்ப கையில வச்சிடுற.
போகுது, போகுது. தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, வச்சுட்டு வந்துரு.
ஏய், லூஸ் ஆட்டம் பண்ணிட்டு என்ன அஜித்?
அப்பா, எங்க வந்து அடிக்குதுப்பா.
எங்க அடிக்குது?
இங்க வந்து அடிக்குதுப்பா.
கையில வந்து தான் கொண்டு போய் வைப்ப. அஜித்.
கம்முன்னு இருப்பா, வந்து ஒண்ணு வந்து அடிச்சு படாரு.
டேய், போன் போன். அம்மா அழுகுறா.
அதான் அங்க பாரு, அவங்க அட்டுழித்த கோழி குஞ்சு வேற எங்கேயும் பதறது.
கோழி நிக்கிற கறிடா.
காலையில வயித்தாலே போதுப்பா அவங்க கோழி.
அதான்.
நீங்க பண்ற அலப்பற அப்படி. என் கோழி செத்து போச்சுடா, அவ்வளவுதானா? கோழி அவ்வளவுதானா? நீ கோழி கிட்டே போச்சுடா.
எங்க?
அங்க பாரு, உன் கோழி அவத்து தான் பட்டாசு அடிக்கிறதா.
பத்திட்டு இருக்குது. ஆ, அப்படி பார்த்தா அப்படி மேல போட்டோம்.
அஜித் திருப்பி அஜித் அந்தாண்டா.
அதையும் மொத்தம் வச்சுட்டு வந்துரு, வந்துரு, வந்துரு.
ஏன் முடிஞ்சுக்கிச்சு, வந்துரு.
பொடியாட வச்சுட்டு.
பொறுமையா தான் bro, சரி ஃபுல்லாக இருக்கு.
அடே, பல வாரத்தில் அடிக்குதா?
இருடா.
அப்பா, காது கேட்கல கிருபே.
கோழி ஊதாம மாதிரி.
அப்படியே இரு, அது வெடி வெட்டி கொப்பா அஜித்.
அம்மா பாரு.
அந்தாண்ட வைடா கிருபே. மண்ணு பறக்குறா கிருபே, இங்க தலை வரைக்கும் வருதுடா கிருபே.
அதான் இங்க வந்து
ஏய், மண்ணு தரிக்குதுடா கிருபே.
இரு.
கோஸ் எப்படி வைக்கிறது, எப்படி?
இங்க பின்னாடி வா.
எப்படி?
ஆ, இங்க உட்காரு. அப்ப புடி, செல்ல புடி. எப்படி?
ஆமா, அப்படிலாம் பண்ண முடியாதம்மா.
ஓ, மிரட்டுறா பாரு எப்படி.
சோனி.
சோடி.
மரியாதை கெட்டு போயிரும்ல.
அழகு. ஆய், அழகு.
இது அழுக்கு. ஆ.
அந்த பட்டாசை
இலையில வைக்கிறதா இவன் தலையில வைக்கிறதா? கவிதை.
கவி.
பட்டாசு கவிதை இது.
என்னை பார்த்தா ஒரு கவி சொல்லுன்னா சொல்ல மாட்டேன்.
நீ அவன் பேசுவா, அவன் சிரிக்கிறா பத்தியா? நீ சிரிப்பியா?
எங்க தம்பி இங்க தான் சொல்லிவிடும் போல.
அப்படியே சேர்ந்து சிரிக்கிறான்.
டேய். நீ மட்டும் தான் புது ட்ரெஸ் எடுத்தாந்து போடாதக்கிற.
ஓம் தரிக்கிட்டு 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 தூம். விட்டு.
சரி, கம்பி பார்த்தா எடுத்து நான் சுத்துட்டா.
அவன் பாட்டு வை. தீபாவளி தீபாவளி.
ஆ.
இங்க பார்த்தா இங்க சுத்தி அடிக்கிறாங்க. நம்ம தான்
நான் வெடிக்கிறேன் இருப்ப.
வெடிக்கும் போது விட மாட்டீங்க.
வெடிக்கலாம். வெடிச்சா பயமா இருக்குது. வெடிக்கலன்னா ஒரு எல்லாரும் வெடிக்கிறாங்க.
கம்மி மத்த பட்டாசு நான் வெடிக்கிறேன்.
அது கம்பி மத்தா
அவ்வளவுதான் வந்துருச்சு உனக்கு.
கம்பி மத்தா வெடியா?
ஆ.
கம்பி மத்தா வெடியா?
ஆ?
கம்பி மத்தாப்பு வெடியா?
ஆ, எனக்கு வெடிதான்.
சுத்துவா எங்க அக்கா.
உன் தலை மேல பாரு பட்டாசு வெடி விட்டுட்டு இருக்கிறேன்.
என் தலைமையில அடிக்க விட்டுக்கிறேன்.
ஜாலியா இருக்குது அது.
என்னால முத முத பட்டாசு அடிக்கிறியா?
எங்க தம்பி பட்டாசு வந்து கொஞ்சம் இதெல்லாம் வெடிஞ்சு போயிரும் திடீர்னு. அதுக்கு தான் ரெண்டே ரெண்டு.
டே அப்பா சாட்டை
இது பாருங்க என் பட்டாசு இது.
மா தீபாவளி தானா?
கம்மி மத்தப்பு போய் அடுப்புல பொருத்திட்டு வந்துடுறேன். ரெண்டு ஒண்ணு ஒண்ணு பொருத்திட்டு வந்தோம்.
ம் சரி. டே அப்பா
இதெல்லாம் இங்கே இருக்கும்.
இப்போதான் குழந்தையாகிட்டு வரீங்க.
இதுதான் எப்பயுமே அடிப்போம் நாங்க.
ஆ
பொருத்திட்டு போய் வச்சிடலாம்.
அடுப்புலேயே விட்றாத.
விளக்கு பத்த வச்சோம்.
ஆ
என்னால் இப்போ மத்தாப்ப பற்ற அடுப்பில் கூட இன்னும் பற்ற வைக்க முடியல.
அதானே.
ஆ ஓடியா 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 ஓடியா.
ஹாப்பி தீபாவளி எல்லாருக்கும்.
இன்னொன்று ஜாயின் பண்ணிக்கா. பத்தா பையா
இரு, இது வச்சிடலாம்.
வை வையே. அட வையே, இன்னும் பத்தல.
ஐயோ பயமா இருக்கு.
வை வையே. ஆ ஹே பக்கத்துலலாம் நிற்கக்கூடாது.
ஏய், பக்கத்துல நிக்கணுமா? எப்படி சொல்றதா?
நல்லா இருந்துச்சு. பட்டாசு அடிக்கிற மாதிரி அடிக்கிற. ஓடி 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 ஓடி.
டேய் டேய் டேய்.
வை வை வை. ஆ சுத்த
ஹாப்பி தீபாவளி. அம்மா நெருப்புலாம் கொட்டுதுடா.
முடிஞ்சுச்சு. ம்
சரி, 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 நீ ரெண்டு வெடி.
இது வெடி இல்லை இதெல்லாமே. இது சும்மா இது விளையாட்டு பிள்ளைங்க. இது வெடியாம்
எனக்கு வெடிக்கிறது தான். இது என்ன இப்படி வருது? இந்த பையன் தப்பா வாங்கிட்டு வந்துருச்சு போல.
சாட்டை.
சாட்டை
இது நல்ல பொரியும் தானே?
ஒரு புஷ்வானம் எங்க அட ஒண்ணு தான் ரெண்டு தான் எடுத்தாங்க. வாங்க வா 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 வெடிக்கலாம் நம்ம.
ம்
ஐயோ புது நைட்டி, என் புது ட்ரெஸ் தான் தீபாவளி.
ம்
என்ன எப்படி வருது?
என்னமே பத்தவே மாட்டேங்குது.
மாத்தி கஷ்டமா
அதானே
குடு பக்கத்தில் வா.
இதுதான் சாட்டையம் பாருங்க. சும்மா நெருப்பு மாதிரி பொருத்திட்டு போயிட்டே.
யாரும் மூஞ்சி பக்கம் திரும்பும்போது நம்ம வந்துருவோம்.
வேணா மூஞ்சிக்கிட்டு நல்லா காட்டு, அப்போ தான் மூஞ்சி பிரைட்டாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் பக்கம், இன்னும் கொஞ்சம்.
அது வேணுங்கிற
அடே அவ்வளோதான் வேஸ்ட் சாப்பிட்டேன். அந்த பையன் எப்படி வாங்கிட்டு வந்துருக்காரு. லாஸ்டா வெடிச்சு போயிட போகுது.
ஆமாம் ஆமாம்.
எதுக்கு பத்தடி?
தூரம் போயிரு.
ஜாலியா
நல்லா இருக்குது, நீ ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்குது. ஆ.
நீங்களாம் ஜாலியா இருந்தீங்கன்னா இப்பதான் நாங்க ஜாலியா இருக்கிறோம். எப்படா நைட் வரணும்னு இருந்துச்சு.
ஆ.
ஏய்.
என்ன மத்தாப்பு இருக்குதா?
Jolly jolly jolly. எல்லாம் பெரிய பெரிய பட்டாசுலாம் அடிக்கிறாங்க, அதெல்லாம் நம்மளால வெடிக்க முடியாது. இந்த பட்டாசே போதும். கிருபா இதெல்லாம் தீர்த்து வச்சிருந்தோம். நாட்டுக்கோழி சூப், நல்லெண்ணெய் ஊற்றி இருக்கு, சுத்தமான நல்லெண்ணெய்.
ஆ, ஏதோ பெட்ரோல் மாதிரி இருக்குதே பார்க்கறதுக்கு.
நல்லெண்ணடா
நல்ல நீங்களோ கொடுங்க.
சூப். மாப்பிள்ளைக்கு தீபாவளியில
மோதிரம் போடுவாங்க, அதான் போடலையே.
8 வருஷம் கழிச்சு போடுவாங்க, 10 வருஷம் கழிச்சு.
ஒவ்வொரு கிராம் போட விட 8 கிராம் ஒரு பவுன் ஆச்சுல்ல.
டேய் அங்க போ சொல்றா.
டிமி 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 பாரு, எங்க மாப்பிள்ளைய தான் முன்ன ஷூட் பண்றேன்.
ஷூட் பண்ண
அட ஒய்யா அவரா
அவரை என்ன ஷூட் பண்றேன்?
என்ன
அவரை தான் ஷூட் பண்றேன். நீ தான் இந்த தலைவாரி பையன், மொல்ல மாதிரி பையன், முடிச்சாக்கி பையன்.
சுட.
உன்னைதான் அந்த.
ஐயா அம்மா என்னடாமா
கோச்சி
நம்ம யார் மாதிரியே சொல்றோம்.
மேல பாரு, மேல அங்க பாரு.
நெருப்பு ஓடி போயிரு.
அவ்வளோதான்.
அவ்வளவு தீர்ந்து போச்சா?